வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு அற்புதமான வாழ்க்கை தத்துவம் சொல்றேன் கேளுங்க. நீங்க சாப்பாடு இல்லாம ஒரு மாசம் கூட இருக்கலாம். குடிக்கிற தண்ணி இல்லாம சுமார் ரெண்டு இருபத்தி நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்கலாம். ஆனா காத்து இல்லாம ஒரு க்ஷணம் கூட இருக்க முடியாது. உண்மையான விஷயம். ஒரு நாள் முழுக்க நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும், உங்க மனம், உடலுக்குள்ள இருக்கிற மனம் ஆரோக்கியமா இருக்கணும். மனம் ஆரோக்கியமா இருந்தா தான் ஆத்மா ஆரோக்கியமா இருக்கும். அப்ப இந்த மூணும் ஆரோக்கியமா இருக்குன்னா உடலுக்கு யோகா, மனதுக்கு தியானம், உயிருக்கு காயகல்பம். உடல் சுறுசுறுப்பா இருக்கணும்னா பிராணாயாமா. இந்த பிராணாயாமா மட்டும் பண்ணீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், கொரோனா காலத்துல நாங்க டெய்லி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணோம். எப்படி பண்ணியிருப்போம்? கொரோனா காலத்துல உலகமே ஊருக்குள்ள அடங்கி இருக்குது. tiruvannamalai நாங்க என்ன பண்றோம்? ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்றோம். எல்லாருக்கும் என்ன பண்றோம்? மூலிகை சூப்பை தானமா கொடுத்தோம். கொரோனால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் கொடுத்தோம், பாதிக்கப்படக்கூடாதுன்னு கொடுத்தோம். நிறைய பேருக்கு மருந்து சொல்லி கொடுத்தோம். அப்ப கொரோனா எங்களை தாக்குச்சா? தாக்கல. ஏன் தாக்காது? நாங்க தான் கொரோனாவுக்கு எதிரியாச்சே. சுவாச பயிற்சி தான், வேற ஒண்ணும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன்.